ஆப்கானிஸ்தானின் வடகிழக்கு குனார் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்க உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 610 அதிகரித்துள்ளது. பெரும்பாலானோர் கட்டட இடிபாடுகளுக்குள்ளும் மண்ணுக்கு அடியிலும் சிக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு ஆப்கானிஸ்தானின் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜலாலாபாத் நகரிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவிலேயே நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக சுமார் 35 ஹெலிகாப்டர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது 6 மேக்னிடியூட் அளவில் பதிவாகியது. பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் மருத்துவ பொருட்கள் உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகளை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்புவதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஈரான் வெளிவிவகார அமைச்சர் இத்தகைய கடினமான தருணத்தில் ஆப்கானிஸ்தானை ஆதரிக்க தமது அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் கூறினார். இதேபோல நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தனது இரங்கலை தெரிவித்துள்ளதுடன் ஆப்கானிஸ்தானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவசர உதவி வழங்குவதாக அறிவித்துள்ளது.